நாங்கள் எல்லாருமா ஒயிட்ஃபீல்ட் போயிட்டு இருந்தோம் காரில். எங்கள் ஹஸ்பண்ட் தான், அவர் தான் கார் ஓட்டின்னு இருந்தார். என் தம்பி பீலீலா பாடகி அவங்களும் அவங்க டாக்டர் எங்கள் கூட வரா. ஒயிட்ஃபீல்டு லால்பாக் கிட்ட வருது, திடீர்னு மழை ஆரம்பிச்சுடுத்து. ஒரு மீடியரில் கார் ஏறிடுத்து, டயர் டிஸ்க் எல்லாம் அப்படியே சதுங்கி போயிடுத்து. என்ன பண்ணது, எல்லாரும் சாய்ராம் தான் கூப்பிட்டோம், வேறு ஒன்றுமே தெரியல. கொஞ்சம் கழிச்சு யாரோ ஒருத்தர் வந்தார். ஒரு blue colour dress, shirt, light blue colour. எங்கள் ஹஸ்பண்டை எழுந்திருக்க சொல்லிவிட்டு எங்களெல்லாம் ஒரு பக்கம் நகர்த்தி உட்கார சொல்லி போக சொல்லிட்டாங்க. காரை கொண்டு வந்து நேராக மெக்கானிக் ஷாப்பில் காரை விட்டார். அப்புறம் இவர் வந்து ஹஸ்பண்ட் வந்து அவருக்கு பணம் எதையும் கொடுக்கலான்னு திரும்பினா அந்த ஆளை காணோம். மெக்கானிக் ஷாப்பில் கேட்டால் அவள் உங்கள் டிரைவர் இல்லையாங்கிறா. அவர் எங்கேருந்து வந்தார் தெரியல. சுவாமி வந்து எங்களை எல்லாரையுமே காப்பாற்றினார். இந்த இன்சிடென்ட் முடிஞ்சுட்டு நாங்கள் பிருந்தாவன் போனதுமே சுவாமி நேராக வந்து ஐயோ பாவன்ட்டு எங்களை வந்து பார்த்து பேசியிருந்தார். அப்புறம் காரை கொஞ்சம் டெம்பரரியாக ரிப்பேர் பண்ணிட்டோம். மெட்ராஸ் வந்துட்டு மெயினாக மெக்கானிக் கடையில் கொடுத்தானா அவள் கேட்குறா, அந்த காரில் எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்கன்னா. ஸோ அதோட இம்பேக்ட் எப்படிங்கிறது எங்களுக்கு அப்போ தான் புரிஞ்சுது. சுவாமி வந்து நல்ல டைமில் நம்மளை காப்பாற்றி இது பண்ணார்.